தமிழக அரசியல் களத்துல தினம்தோறும் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி தொடர்பாக பல்வேறு பேச்சுக்கள் வந்துட்டு அடிபட்டு வந்துட்டு இருக்கு சார். இன்னைக்கு பாமகவோட மாவட்ட செயலாளர் கூட்டம் வந்து நடந்திருக்கு. இதுல ஐம்பது தொகுதிகள் வரைக்கும் பாமக வந்து வெற்றி பெறணும், அதற்கான வித்தைகள்லாம் உங்களுக்கு நான் கத்துக் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி ராமதாஸ் நிறுவனர் வந்துட்டு சொல்லியிருக்காரு மாவட்ட செயலாளர்களுக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இன்றைக்கு அந்த மாவட்டத்தில் அந்த கூட்டத்தில் anbumaniramadoss அவர்களை கலந்து கொள்ளவில்லை இல்லையா?
ஆமா சார்.
ஓகே, அதுவே எனக்கு கொஞ்சம் நெருடலாக இருக்கு அவர் கலந்துக்காதது.
ம்.
ஏன்னால் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம்ங்கிறச்ச இது ஒரு முக்கிய வாய்ந்த முக்கியம் வாய்ந்த ஒரு இது. அந்த மாதிரி இருக்கிற இதில் anbumaniramadoss அவர்கள் கலந்து கொள்ளவில்லை என்றால் கொஞ்சம் இதுவாக தான் சர்ப்ரைசிங்காக இருக்கு. அதாவது அவருக்கு உடல்நிலை சரியில்லையா, இல்லை அவருக்கும் அவருடைய தந்தையாருக்கும் இருந்த மனக்கசப்பு இன்னும் நீங்கவில்லையா, அந்த யார் அந்த பிரசிடென்ட் அப்படிங்கிற இது தெரியல எனக்கு.
ஆனா சித்திரை முழு மா நிலவு மாநாட்டுல இரண்டு பேரும் ஒன்றாக தானே சார் கலந்து கொண்டாங்க சார்?
இருந்தாங்க, பட் இன்னைக்கு ஏன் கலந்துக்கல? இது ரொம்ப முக்கியம் வாய்ந்த இது இல்லையா? உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டங்கிறது எந்த அளவுக்கு ஒரு முக்கியம் வாய்ந்த இதுன்னு. இதில் வந்து ஐம்பது தொகுதியை ஜெயிக்கணும் அப்படிங்கிறது சார் எல்லா கட்சிக்கும் அரசியல் கட்சிக்கும் கண்டிப்பாக இந்த ஒரு ஆசை உண்டு சார். நம்ம ஐம்பது தொகுதி ஜெயிக்கணும், எண்பது தொகுதி ஜெயிக்கணும் அப்படின்னு ஆசை கண்டிப்பாக உண்டு. இதில் ஒரு தவறும் இல்லை. ஆனால் இந்த ஆசை கண்டிப்பாக இதை நிவ செயல்படுத்த முடியுமா என்பது அதுதான் பெரிய. இவருக்கு ஐம்பது ஐம்பது தொகுதியில் இவங்க ஜெயிக்கணும்னால் கண்டிப்பாக தனித்து தான் நிற்கணும். இவங்க எந்த ஒரு கட்சியில கூட்டணி கட்சியில போய் சேர்ந்தாங்கன்னா இவங்களுக்கு கண்டிப்பாக ஐம்பது தொகுதி கொடுக்க மாட்டாங்க. இப்ப டிஎம்கே கூட்டணியில் போய் ஒரு சேர்றான்னு டிஎம்கே அவங்க என்ன பண்ணுவாங்க, மினிமம் நூத்தி ஐம்பது சீட்டை நிற்கணும் பார்ப்பாங்க. ஏன்னா சிம்பிள் மெஜாரிட்டி நூத்தி பதினெட்டு, ஸோ நூத்தி ஐம்பது நிற்கணும் பார்ப்பாங்க. மீதி ஒரு ஐம்பது இவங்களுக்கு கொடுத்தாச்சுன்னா இரநூறு, மீதி முப்பத்தி நாலு. முப்பத்தி நாலுக்கு எந்தெந்த கட்சிக்கு டிஎம்கே டிஎம்கே கம்யூனிஸ்ட் இருக்காங்க, காங்கிரஸ் இருக்காங்க. காங்கிரஸ்க்கு எவ்வளோ கொடுப்பீங்க, கம்யூனிஸ்ட்க்கு எவ்வளோ கொடுப்பீங்க, விசிகேக்கு எவ்வளோ கொடுப்பீங்க? அதனால இவங்க கூட்டணியில் இருப்போம். இதே தான் ஏடிஎம்கே பிஜேபி. ஏடிஎம்கே சொல்லுவாங்க நாங்கள் மினிமம் நூற்றி நாற்பது நூற்றி நாற்பத்தஞ்சு நிற்க போகிறோம்பாங்க. நூற்றி நாற்பத்தஞ்சு நின்னாங்க அப்படின்னால் மீதி எண்பத்தொம்போது எண்பத்தொம்போது சீட்டு தான் பிஜேபி, பிஎம்கே, டிஎம்டிகே, நீ யார் யார் வராங்களோ எல்லாருக்கும். ஸோ அப்படி இருக்கச்சு இவங்களுக்கு ஐம்பது சீட் யார் கொடுப்பாங்க? அப்படியே ஐம்பது கொடுக்குறான்னு வச்சுக்கலாங்க. ஐம்பதுக்கு ஐம்பது ஜெயிக்க முடியுமா? முடியாது.
இல்ல சார், இந்த இடத்துல பாத்தீங்கன்னா திமுகவுக்கு வாய்ப்பு இல்லை, அதிமுகலையும் வாய்ப்பு இல்லை அப்படின்ற போது பாத்தீங்கன்னா புதிதாக கட்சி தொடங்கிய vijay அவர்கள் இருக்கிறார் இல்லைங்களா சார், அவரிடம் ஐம்பது தொகுதின்றது அதிகமாக எதிர்பார்க்கலாம் இல்லைங்களா பாமக சென்றால்?
தாராளமாக நீங்கள் நூறு கூட வாங்கிக்கோங்க vijay அவர்கள். என்னுடைய பாயிண்ட், vijay அந்த புது கட்சி ஆரம்பித்திருக்கிறாங்களே, அந்த கட்சிக்கு எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு, எந்த அளவுக்கு ஓட்டு பர்சன்டேஜ் கிடைக்கும், எனக்கு பெரிய கொஸ்டின் மார்க் சார் இனி வரைக்கும். இதில் எந்த விதத்திலையும் விஜயை நான் குறைப்பு குறைவாக மதிப்பிட்டு சொல்லவில்லை. ஆனால் ஒரு அரசியல் இதில் தெரிஞ்சதுனால சொல்ல வரேன். என்ன அப்படின்னா, புதுசாக உள்ளே வந்திருக்கீங்க, எந்த ஒரு கட்சிக்குமே அரசியல் தேர்தல் களத்தை சந்திக்க வேண்டும் என்றால் அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியினால் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் ஒவ்வொரு தொகுதிக்கும் எவ்வளோ பூத் இருக்குது, அந்த பூத்து அந்த கிளையில் எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுறாங்க, ஒவ்வொரு கிளைக்கும் பூத்துக்கும் ஒரு ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி முந்நூறு இவங்க வே ஓட்டர்ஸ் உண்டு. அவங்க எல்லாரையும் நீங்கள் எந்த அளவுக்கு தெரிந்து வைத்திருக்கீங்க, அவங்களுடைய கஷ்ட நஷ்டத்தில் இது வரைக்கும் நீங்கள் என்ன பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கீங்க, அதெல்லாம் இருந்தால்தான் அந்த தொகுதியில் இருக்கிற அந்த பூத்தில் இருக்க ஓட்டர்ஸ் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. பொதுவாக இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் கிளை கமிட்டி பூத் இது அப்படின்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறது டிஎம்கே. அந்த அளவுக்கு ஒவ்வொரு பூத்துலேயும் உள்ளே போயிட்டு யார் யார் இந்த தொகுதியில் இருக்காங்க, என்ன யாருக்கு என்ன செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் எல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு பூத் இதை வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏடிஎம்கே போன எலெக்ஷன்ல, இப்போ பிஜேபி போன எலெக்ஷனில் பிஜேபி பார்லிமெண்ட் எலெக்ஷனில் லெவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வாங்கினாங்க. அப்பயும் அவங்க தொகுதி அந்த பூத்து இதெல்லாம் மேனேஜ் பண்ணாங்க. ஆனால் இன்னும் நிறையா பண்ணணும், அவங்க பிஜேபி நிறையா பண்ணணும். தமிழ் நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீதம் ஓட்டு வாங்குறாங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, பூத்தை மேனேஜ் பண்ணலன்னு நான் சொல்ல வரல, மேனேஜ் பண்ணுறாங்க. இவங்களுக்கு மேலே அந்த பூத்துக்குள்ள ஒவ்வொரு கிளையிலையும் அந்த அளவுக்கு ஊடுருவுறது இருக்கு இல்லையா, அதை வந்து டிஎம்கே ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அந்த தொகுதி மக்களை தெரியும், அந்த பூத்தில் இருக்க மக்களை தெரியும். இது வந்து vijay அவர்களுக்கு நேரம் இல்லை. இன்னிலேருந்து இன்னொரு பத்து மாதம் தான் இருக்குது. இந்த பத்து மாதத்துக்குள்ளே எந்த அளவுக்கு நீங்கள் பூத்து கமிட்டியை செட்டப் பண்ணி எந்த அளவுக்கு பண்ண போறீங்க அப்படின்னு முக்கியம். அந்த ஸ்ட்ரென்த்தை பொறுத்து தான் விஜய்க்கு ஓட்டு கிடைக்கும். அந்த விஜய்க்கு நல்ல ஓட்டு கிடைச்சால்தான் பிஎம்கே அவங்களோட போய் சேர்ந்து நூறு தொகுதி நிற்க போறேன்னா மேபி நீங்கள் ஐம்பது கூட ஜெயிக்கலாம். ஆனால் அந்த வெற்றி வாய்ப்புங்கிறது vijay அண்ட் பிஎம்கே மட்டும் வைக்க பார்க்குறச்ச நான் மேலே சொன்ன காரண காரணங்களை குறித்து அது கொஞ்சம் எனக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லை.
இல்ல சார், பாமக சொல்ல இந்த ஐம்பது சீட்டுன்றது என்ன டிமாண்ட் எதிர்பார்த்துருக்கலாம் சார்? ஒரு பக்கம் திமுகவோட போறதுக்கான ஒரு டிமாண்டா பார்க்கலாமா இதை? ஐம்பது தொகுதின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நிர்வாகிகளை உற்சாகப்படுத்தலாம், இந்த பக்கம் திமுக பக்கம் போய் சேரலாம், அவங்க கொடுக்குற சீட்டை வாங்கி நம்ம போட்டியிடலாம் அப்படின்றது இருக்குமா? இல்லை வந்துட்டு ஐம்பது சீட்டில் தான் நாங்கள் உறுதியாக போட்டியிடலாம், ஐம்பது சீட்டில் தான் நமக்கான தேவை இருக்கு, பாமகவுக்கு இந்த ஐம்பது சீட் இருந்தால் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மக்கள் இடத்துல ஒரு செல்வாக்கு உயரும் அப்படின்றத வந்துட்டு இப்போ மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் உறுதிப்படுத்திருக்கலாமா சார்?
அதான் இது வந்து மாவட்ட செயலாளர்கள், அதுக்கு கீழே இருக்க கிளை மேலாளர்கள், மண்டல தலைவர்கள், இவங்க எல்லாருக்கும் ஒரு ஊக்கம் கொடுக்கறதுக்கு தான். இவங்க எல்லாருக்கும் ஊக்கம் கொடுப்பதற்கு தான் இந்த மாதிரி ஐம்பது தொகுதியில் கண்டிப்பாக வெற்றி பெறும். முடிவு பண்ணுங்க, தனியாக நிற்க போறீங்களா? நான் முன்னாடியே சொன்னேன், கூட்டணியில் போய் சேர்ந்தாலும் ஐம்பது சீட்லாம் கொடுக்க மாட்டாங்க கண்டிப்பாக. ஏன்னா டிஎம்கே பெரிய கட்சி, ஏடிஎம்கே பெரிய கட்சி, அவங்களுக்கு எடுத்துக்கொண்டது போக மீதியை தான் உங்களுக்கு. அந்த மாதிரி நிறைய கூட்டணி கட்சி இருக்கிறச்சு உங்களுக்கு ஐம்பது இது கொடுக்க முடியாது. பட் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஓகே, நாங்கள் ஐம்பது முதல்ல இருந்தோம், இப்போ எங்களுக்கு இந்த இது சரியில்லை, அடுத்த தடவை பார்க்கலாம், இந்த தடவை மினிமம் அட்லீஸ்ட் ஒரு இருபத்தஞ்சு முப்பது கேட்கலாம் பாங்க. அந்த மாதிரி இருக்கிறச்ச நான் முன்னாடி ஒரு தடவை சொல்லியிருக்கேன், இருபத்தஞ்சு முப்பது பிஎம்கே கொடுத்தால் மற்ற கூட்டணி கிட்ட காங்கிரஸ் கேட்பாங்க, என்ன பிஎம்கே நானும் ஒன்னா இதை டிஎம்கே கூட்டணிக்கு போனால் ஒன்றான்னு கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக கூட்டணியில் குழப்பம் வரும். அதனால் டிஎம்கே பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி அவர்கள் அவங்க முடிவு பண்ணுவாங்க. ஐம்பது தொகுதியெல்லாம் கண்டிப்பாக கிடைக்காது. அதே தான் ஏடிஎம்கே பிஜேபி. ஸோ இது வந்து அங்கே பிஎம்கேல இருக்கிற அவங்க கூட்டணி இவங்களுக்கு, அந்த கட்சி இவங்களுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுப்பதற்காக, ஒரு என்கரேஜ் பண்ணுறதுக்காக சொல்கிறாங்க.
சார், பாமக குறித்து இன்னும் ஒரு சந்தேகம் இருக்கு சார். எந்த ஒரு தேர்தலையும் பார்த்தீங்கன்னா தங்களோட கூட்டணி வந்துட்டு வெளிப்படையாக நேரடியாக பார்த்தீங்கன்னா அட்வான்ஸாகவே சொல்ல மாட்டேன்றாங்க. கடைசி நேரத்துல தான் கொண்டு போய் பார்த்தீங்கன்னா முடிவெடுக்கிறாங்க. இதோட சிக்கல் என்ன சார்? அவங்க எதிர்பார்க்கறது என்னவா சார் இருக்கும்?
அவங்க எதிர்பார்க்கறது என்னன்னால் ஏதாவது ஒரு வெற்றி கூட்டணியில் போய் சேர வேண்டும், அதுக்காக தான் இவங்க பார்க்குறது. அதனால தான் லாஸ்ட் மூமெண்ட் வரைக்கும் இழுத்தடிக்கிறது. ஸோ நவம்பர் டிசம்பர்லாம் ப்ரீபோல் சர்வேலாம் வந்துடும். அந்த ப்ரீபோல் சர்வே வந்து அதில் அவங்க அனலைஸ் பண்ணுவாங்க. அனலைஸ் பண்ணி ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த தடவை ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி இவங்க நூற்றம்பது இடத்துல கண்டிப்பாக ஜெயிப்பார்கள், டிஎம்கேக்கு இவ்வளோ தான் இருக்குது, அவர் டிஎம்கே கூட்டணி கண்டிப்பாக ஜெயிப்பார்கள் அப்படின்னா இவங்க உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த கூட்டணியில் கொஞ்சம் பேசி நெகோஷியேட் பண்ணி முதல்ல ஐம்பதுங்கிறது, அப்புறம் முப்பதுங்கிறது, அப்புறம் இருபத்தஞ்சுங்கிறது, அட்லீஸ்ட் இருபத்தஞ்சா இருந்தாலும் நமக்கு ஷூராக ஜெயிச்சிட முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அண்டு அதில் இப்போ இப்போ பொதுவாகவே எல்லா கட்சிக்கும் இன்க்ளூடிங் டிஎம்டிகே நான் சொல்கிறேன், இப்போ ட்ரெண்டு என்ன ஆயிடுத்துனால் எங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு ஒன்று கொடுத்துருங்க, இல்லை ரெண்டு சீட்டு கொடுத்துருங்க அப்படின்னு. ராஜ்யசபான்னு இருக்கிறச்ச ஏன்னா கண்டிப்பாக நீங்கள் எம்பி ஆயிடலாம். இந்த தடவை வர டோட்டல் ஓட்டு இதில் பார்த்துவிட்டு மூணு சீட் காலியாக இருந்தால் மூணு சீட்டும் இந்த பர்டிகுலர் கட்சிக்கு கண்டிப்பாக வரும்னால் அந்த கட்சியோட நான் கூட்டணி சேர்ந்தால் அந்த மூணு சீட்டில் எனக்கு ஒரு சீட்டு கொடுங்க, நீங்கள் ராஜ்யசபா எம்பி. இதை வந்து எல்லா கட்சியுமே இப்போது கேட்க ஆரம்பிச்சு. ஸோ பிஎம்கே பொறுத்தவரை இன்னி நேற்றுக்கு இல்லை, ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் ஓடுறது. ஆனால் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது அந்த யூபிஏ கூட்டணியில் இருந்தாங்க. anbumaniramadoss ஹெல்த் மினிஸ்டராக இருந்தார் அந்த கூட்டணியில். ரெண்டாயிரத்தி எட்டு வரும்பொழுது, ரெண்டாயிரத்தி ஒம்பது வரைக்கும் முடியல, ரெண்டாயிரத்தி எட்டு வரும்பொழுது தவறான ஒரு கணக்கை பிஎம்கே போட்டார்கள். ஏன்னால் அப்பயே நியூஸ் வர ஆரம்பிச்சிருது, யூபிஏ ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது பெர்ஃபார்மன்ஸ் ஒன்றும் சரியாக இல்லைன்னு. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினாலு அந்த எலெக்ஷன் வரும்பொழுது இவங்க எதிர்பார்த்தது யூபிஏ தோற்றுவிடும் என்று. அதனால் லாஸ்ட் மூமெண்ட்டில் நம்ம போனால் நமக்கு பேர் கெட்டுவிடும் என்று ரெண்டாயிரத்தி ஒம்பது டேர்ம் முடியறதுக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி எட்டு மிடில்லையோ என்னமோ இவங்க இல்லை எங்களுக்கு கருத்து வேறுபாடு காரணமாக யூபிஏ கூட்டணியிலிருந்து விலகிக் கொள்கிறோம் அப்படின்னு விலகின்றாங்க.
விலகிட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது பதினாலில் யூபிஏ ரெண்டு அந்த கூட்டணியில் சேரவில்லை. சேராமல் அதர் கூட்டணியில் போய் சேர்ந்தாங்க. அன்னைக்கு ஆரம்பித்த தோல்விதான். ரெண்டாயிரத்தி ஒம்பது பதினாலில் திரும்பி யூபிஏ வந்தாங்க, சீட்டு கிடைக்கல. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலு இதுலேயும் இவங்க பிஜேபியோடு இது பண்ணலை. ஸோ மாற்றி மாற்றி ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறம் ஹெல்த் மினிஸ்டர் போஸ்ட்டே இவருக்கு எந்த இதுலேயும் கிடைக்கவில்லை. பதினேழு வருடம் ஆகிவிட்டது. ராஜ்யசபா எம்பி அது இதுன்னு கிடைக்கிறது, மற்றபடி கிடைக்கல. ஸோ பிஎம்கே அந்த ஒரு ஆல்வேஸ் எந்த கட்சி ஜெயிக்கும் அதில் போய் சேரணும்னு கடைசி நிமிடம் வரைக்கும் இழுத்தடிக்கிறார்கள். அந்த மாதிரி போகும்பொழுது எல்லா கட்சிக்குமே, பெரிய கட்சிகளுக்கு, கூட்டணி கட்சிகளுடைய தலைமை கட்சிக்கு ஒரு மனசில் ஒரு சோர்வு வந்துடும். ஈவன் அந்த கட்சியில் இருக்கிற கேடர்ஸ்க்கு, அப்பா சும்மா லாஸ்ட் மூமெண்ட்டில் வந்தாங்கயா, வந்து இவங்களோட உட்காந்து நம்ம என்ன தேர்தல் இதுக்கு போகிறது அப்படின்னு, அது வந்து சில பர்டிகுலர் தொகுதியில் இவங்க தோற்பதற்கு வாய்ப்பை உருவாக்கும். அதனால் என்ன பிஎம்கே ஆகட்டும், எந்த ஒரு கட்சி ஆகட்டும், இன்றைக்கு பிஜேபி ஏடிஎம்கே எடுத்த மாதிரி முடிவை ஆரம்பத்தில் எடுங்க, கடைசியை வரைக்கும் தள்ளி போட்டுட்டு போகாதீங்க. அது ஒரு தவறான அணுகுமுறை.